Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில உபத்திரவங்கள், போராட்டங்கள், தோல்விகள் எல்லாம் வர்றது சகஜம்தான். ஆனால் நீங்கள் விழுந்து போவதற்கோ, உடைந்து போவதற்கோ, நிர்மூலமாகுவதற்கோ கர்த்தர் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார். அவர் நம்ம எப்படியெல்லாம் நேசிக்கிறாருன்னு தெரியுமா? அவர் எப்படியெல்லாம் நம்ம வைத்து அழகு பார்க்கிறாருன்னு தெரியுமா? ஒரு அழகான வசனம், மணவாளனாகிய இயேசு மணவாட்டியாகிய நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திகரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறார். ஆண்டவர் நம்ம எப்படி வச்சிருக்கிறாரா? முதலாவது அடைக்கப்பட்ட தோட்டம். ஒரு தோட்டம் அடைக்கப்படாமல் வேலி இல்லாமல் அப்படியே இருக்கும் பொழுது பலவிதமான மிருகங்கள், மனிதர்கள் அதற்குள்ளாய் நுழைந்து அதில் காணப்படுகிற பயிர்களை, மற்ற காரியங்களை சேதப்படுத்தி அதை யாருக்கும், குறிப்பாக அந்த எஜமானனுக்கு பிரயோஜனம் இல்லாமல் செய்து விடுவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம என்ன செய்கிறாராம்? அடைக்கப்பட்ட ஒரு தோட்டமாய், பாதுகாக்கப்பட்ட தோட்டமாய், ப்ரொடெக்ட் பண்ணப்பட்ட ஒரு தோட்டமா, எந்த சத்துருவும் உள்ள வந்து எதையும் சேதப்படுத்த முடியாதபடி நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். ரெண்டாவது, மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. ஒரு நீரூற்று ஒரு திறந்த வெளியில் இருக்கும்போது அது அசுத்தப்படுத்தப்படும், அதை மற்றவர்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவில்லாத மாறிவிடும். ஆனால் அதை ஒரு மறைவு கட்டி எந்த அசுத்தங்களும் அதை சேதப்படுத்தாமல் அதை பாதுகாக்கும் பொழுது அது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கக்கூடிய ஒரு நீரூற்றாக இருக்கும். இந்த வார்த்தை கேட்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் எப்படி வச்சிருக்காரா? மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. மற்றவருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக, மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக கர்த்தர் நம்மை மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்றாய், பாதுகாக்கப்பட்ட ஒரு நீரூற்றாய், ஒரு தூய்மையான வாழ்க்கையை நம்ம கொடுத்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். மூன்றாவது, முத்திகரிக்கப்பட்ட கிணறு. எவ்வளவு ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள், அவ்வளவு அழகாய் அந்த கிணறு முத்திகரிக்கப்பட்டு, அந்த கிணறு மூடப்பட்டு, எந்த விதமான கழிவுகள் அதில் கலக்காதபடி அந்த கிணறு சுத்தப்படுத்தப்பட்ட மற்றவர்களுக்கு உபயோகப்படுகிற ஒரு கிணறாய் வைத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்றாய், பாதுகாக்கப்பட்ட ஒரு தோட்டமாய், முத்திகரிக்கப்பட்ட ஒரு கிணறாய், நம்ம எந்த ரூபத்திலும் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய், தேவனுடைய கரத்தின் கிரியைகளாய் நம்மை வைத்திருக்கிறார். நாம் எவ்வளவு பாக்கியசாலிகள். வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை பார்த்து கலங்காதீர்கள். நீங்கள் யார் தெரியுமா? அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, முத்திகரிக்கப்பட்ட கிணறு. ஆண்டவர் அப்படித்தான் அவருடைய பிள்ளைகளை வைத்திருக்கிறார். நம் பாக்கியவான்கள் தானே. தைரியமாய் சொல்லுங்க, நான் திறந்து கிடக்கிற ஒரு தோட்டம் இல்லை, நான் அடைக்கப்பட்ட ஒரு தோட்டம். நான் திறந்து கிடக்கிற ஒரு நீரூற்று இல்லை, மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்று, ஒரு கிணறு. என் தேவனுடைய கரத்தின் கிரியைகளால் இப்படியாய் நான் உருவாக்கப்பட்டு இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தையும் எல்லாவற்றையும் அடைக்கப்பட்ட தோட்டமாய், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய், முத்திரிக்கப்பட்ட கிணறாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷம் தானே? கண்ணு மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை பலப்படுத்துகிறீர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வார்த்தையில காணப்படுகிற அந்த ஆசீர்வாதத்தினால நிரப்பும் என்று ஜெபிக்கிறேன். அடைக்கப்பட்ட தோட்டமாய் ஒவ்வொருவரும் பாதுகாப்போடு கூட என் தேவ கரத்திலிருந்து ஆண்டவரின் நன்மைகளை சுதந்திரித்துக் கொண்டு மற்றவர்களுக்கு நன்மையை கொடுக்கிற வாழ உதவி செய்யும். செய்தி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.